ஓம் சரவணபவ என்கின்ற இந்த ஒரு மந்திரம் உன் மனதில் உள்ள குழப்பத்தை அகற்றிவிடும். மனதில் இருக்கும் பயத்தை அறவே நீக்கிவிடும். உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் பாதையை விரைவாக உன் முன்னே கொண்டு வந்து சேர்க்கும். அந்த பாதை இக்கணம் உன் கண்ணில் தெரிந்து உன்னுடைய விருப்பமும் நிறைவேறும். உனக்கு தேவைப்படும் மனிதர்கள் தானாகவே உன்னுடைய வாழ்க்கையில் தோன்றுவார்கள். எதிர்பாராத நேரத்தில் உனக்கான உதவி உன்னை வந்து சேரும். உன் கனவில் தோன்றுகின்ற குறிகள் நாளைய நன்மையை முன்பே உனக்கு அறிவிக்கக்கூடியது. நீ எதை விரும்புகின்றாயோ அதில் நம்பிக்கையை இழக்காமல் இருக்க வேண்டும். நல்ல எண்ணங்களுடன் வாழ்ந்தால் பிரபஞ்சமே உனக்கு உதவியை செய்யும். மற்றவருக்கு ஆசிர்வாதம் கூறக்கூடிய பழக்கமும் உன்னுடைய ஆசிர்வாதங்களை பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய ரகசியம்தான். நீ இப்பொழுது சொல்லும் ஓம் சரவணபவ என்கின்ற மந்திரத்தின் ஒவ்வொரு ஒளியும் உன்னுடைய விருப்பத்தை இந்த பிரபஞ்சத்தில் எழுதிவிடும். அது நிச்சயமாக நிறைவேறும். சில விருப்பங்கள் உடனே, சில விருப்பங்கள் சரியான நேரத்தில், இப்படி இரண்டு வகையாக விருப்பங்கள் நிறைவேறும் தன்மையை பெற்றிருக்கின்றது. உடனே நிறைவேறக்கூடிய விருப்பங்கள் எல்லாம் ஏற்கனவே சோதனை என்கின்ற பெயரில் பல முறை பல பாடங்களை கற்று தேர்ந்தவை. இனிமேல் சற்று தாமதமாக நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது சோதனைக்குள் உள்நுழைந்து சில பாடங்களை கற்ற பின் நடக்கக்கூடியது என்று இரு வகை உண்டு. உன்னுடைய விருப்பம் இப்பொழுது நீ சொன்ன இந்த மந்திரத்தின் காரணமாக நிறைவேறும் பாக்கியத்தை பெற்றிருக்கின்றது. ஓம் என்பது பிரபஞ்சத்தின் அடிப்படை ஒளி. சரவண என்பது பிறப்பு நிகழ்ந்த தெய்வீக இடம் சரவண பொய்கை. பவ என்பது நித்திய ஆனந்தத்தினுடைய வெளிப்பாடு. நீ இந்த மந்திரத்தை இப்பொழுது சொல்லும் பொழுது உன்னுடைய சிந்தனையில் ஒரு தெளிவும், உன்னுடைய பாதையில் இருந்த தடைகளில் ஒரு விலகலும், உன் மனதில் இருக்கக்கூடிய அந்த பயத்தில் ஒரு அகற்றலும் நிச்சயம் நடக்கும். உனக்கு தெரியாத இடத்தில் இருந்தே ஒருவர் வந்து உதவும் பொழுது தெரிந்த இடத்திலிருந்து வந்து ஒருவர் உதவாமலா போய்விடுவார். எல்லா உதவியும் இப்பொழுது உன்னை சேரும். உன்னுடைய சூழ்நிலையை மாற்றக்கூடிய உனக்கு சாதகமான சந்தர்ப்பங்கள் தானாக உருவாகும். உன்னுடைய உள்ளுணர்வு மூலமாக உனக்கு சரியான முடிவை எடுப்பதற்கான அறிவுரையை இந்த பிரபஞ்சமே கொடுக்கும். நீ விரும்புவதை அடைவதற்கு நம்பிக்கைதான் அடித்தளம். உன் மனது தூய்மையாக இருக்கும்போது இந்த பிரபஞ்சமே உனக்கு துணை நிற்கின்றது. உனக்கு வந்த அந்த நல்லதை பிறருடன் பகிரும் பொழுது அது இரட்டிப்பு பலனாக உன்னை திரும்பி வந்து சேரும். நீ சொன்ன ஒவ்வொரு ஓம் சரவணபவ என்கின்ற ஒளியும் பிரபஞ்சத்தில் உன்னுடைய வேண்டுதலை எழுதி கொண்டே இருந்து அது வானத்தில் ஒரு விளக்காக ஒளிர்ந்து உனக்கான நல்லதை ஈர்த்து இப்பொழுது கொண்டு வரப்போகின்றது. நான் உனக்கு கொடுப்பது சிறப்பானது என்பதால் தான் அதற்கு சரியான நேரம் தேவைப்பட்டது. அந்த நேரம் இப்பொழுது பிறந்ததால் மிகவும் மகிழ்ச்சிதான் இனி உனக்கு.
முதலில் பிறந்த ஒளியே ஓம் என்பதுதான். அதுதான் அனைத்திற்கும் ஆதாரம். அதை எப்பொழுதுமே உன்னுடைய மனதிற்குள் நீ சொல்லிக்கொண்டே இருப்பாயானால் உன்னுடைய மனக்குழப்பங்கள் அனைத்துமே சீராகிவிடும். நீ விரும்பிய விஷயம் உன்னை தானாக நெருங்கி வர தொடங்கும். உனக்கு தேவையான விஷயங்கள் எப்பொழுதுமே கிடைத்து கொண்டே இருக்கும். சந்தேகம் இல்லாமல் பிரபஞ்சத்தை நம்பு, இறைவனை நம்பு, உன்னை நம்பு. இந்த மூன்று நம்பிக்கையும் தான் மிகவும் முக்கியமானது. உன்னை பல விஷயங்களுக்காக நான் தயார் செய்து கொண்டு இருக்கின்றேன். அதனால் இந்த சமயம்தான் இறைவனை நீ நம்புவதிலும் பிறருக்கு உதவுவதிலும் எப்பொழுதுமே எந்த குறையும் நீ வைக்கக்கூடாது. அப்படி நீ செய்வாயானால் உன்னுடைய வாழ்க்கை எந்த குறையும் இல்லாமல் இருக்கும். இறைவனுடைய துணை ஒன்றுதான் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சுலபமாக வெல்வதற்கான வழி. அந்த பிடிப்பு உன்னிடம் இப்பொழுது நிறைய இருப்பதால் அந்த நம்பிக்கைதான் உனக்கான வெற்றியை, உனக்கான விருப்பத்தை கொண்டு வந்து சேர்க்கும். நல்லது நடக்கும்.